Hi, welcome to Tamil Tasty Food. இன்றைக்கி நாம் செய்ய போகிற ரெசிபி ரசம் பவுடர். இப்போ நான் வானொலி அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து 2 டம்ளர் துவரம் பருப்பு, இந்த கண்ணாடி டம்ளரில் 2 டம்ளர், அதாவது இந்த ஒரு டம்ளர் 200 கிராம் வருது. 2 டம்ளருங்கிற போது 400 கிராம் வருது. இதை நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். சிவக்க வறுத்து எடுக்கணும். அது சிம்மிலேயே வச்சு இப்படி லைட்டாக வறுத்துட்டு இருக்கணும். சிவக்க வறுத்து எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பருப்பு 10 நிமிஷமாக நான் சிம்மிலேயே கிளறி விட்டு வறுத்துட்டு இருந்தேன். இப்போ நல்லா செவக்க வறுத்துப்பட்டுருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இதை எடுத்து கொட்டிடுறேன். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் இப்படி கிளறிட்டு இப்போ கூட கொஞ்சம் நல்லா செவக்க வறுபட்டு கலரே மாறிடுச்சு பாருங்கள். நான் முன்னே போட்ட கலருக்கும் இப்போ இருக்கிறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து கொட்டிக்கிறேன். இப்போ பருப்பு நான் வறுத்த பருப்பை இதில் கொட்டி வச்சுட்டேன். இனி நாம் மிளகு போட்டுக்கலாம். இப்போ இந்த மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு துவரம் பருப்பு எடுத்த மாதிரி இதில் 1 கப்பு மிளகு நிறையா, 1 கப்பு இந்த டம்ளர் நிறையா 1 கப் எடுத்துக்கணும். இது வந்து 150 கிராம் வருது வெயிட்டில், ஆனால் டம்ளரில் 1 கப்பு. இதை லேசாக வெடிக்கிற ஸ்டேஜில் எடுத்துடணும். ரொம்ப நல்லா முருக வறுக்காமல் லேசாக வறுத்தா போதும். இதையும் சிம்மிலேயே வச்சு தான் வறுக்கணும். படபடன்னு வெடிச்சு வரும்போது நாம் இதை எடுத்துடணும். அதனால கருக வாசனை வராமல் நாம் இதை எடுத்துடணும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு மிளகு பாருங்கள், அது வெடி சத்தம் வருது. இந்த சமயத்தில் நாம் இதை எடுத்து கொட்டிடலாம். பாருங்கள், இப்போ இதுவும் இதோட எடுத்து கொட்டிட்டேன். இதே டம்ளரில் 1 டம்ளர், அதாவது இது 150 கிராம் வரும். ஜீரகம் நிறையா, ஒரு டம்ளர் நிறையா இருக்குது. இதில் வந்து வெயிட் வந்து 150 கிராம் வரும். இதையும் நம்ம சிறுதியிலேயே வறுத்துக்குவோம். எல்லாமே நான் ஆர்கானிக் கடைகளில் வாங்கினேன் ஜீரகம், மிளகு, பருப்பு எல்லாமே. அதனால் எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் சுத்தமான முறையில் வாங்கி வச்சுருக்கிறேன். இதை நான் ரசப்பொடிக்கு வறுத்துட்ருக்கிறேன். செவக்க வறுக்கணும். எது வேணாலும் 10 நிமிஷம் ஆகிடுது நம்ம சிறுதீயிலேயே வறுக்கிறதுனால. இப்போ ஜீரகமும் நல்லா வறுபட்டுருச்சு, வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதுவும் எடுத்து கொட்டியாச்சு பாருங்கள். இப்போ அடுத்து மல்லி, இது வந்து ஒரு 50 கிராம் வெயிட் இருக்கும். இது வந்து டம்ளரில் 3/4 டம்ளர் போட்டால் போதும். இதே மெஷர்மெண்ட் டம்ளரில் இதையும் வறுத்துக்கலாம்.
இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. வெடிக்குது பாருங்கள், வாசனை நல்ல வாசனையாக இருக்குது. இதையும் எடுத்து கொட்டிக்கலாம். வரமிளகா வறுத்துக்கலாம். இது ஒரு நான் ஒரு 30 எண்ணிக்கை போட்டிருக்கிறேன். நான் 4-5 காஷ்மீரி மிளகா இருந்தது, அதையும் சேர்த்து போட்டதுனால 30 போட்டிருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். ஒரு 25 மிளகா போட்டாலே போதும். நான் இந்த காஷ்மீரி மிளகா 5 சேர்த்து போட்டிருக்கிறதுனால 30 போட்டிருக்கிறேன். இது வறுத்ததுக்கப்புறம் இந்த காம்பை கிள்ளினா போதும். இப்போவே நம்ம கிள்ளி போட்டு வறுக்க போட்டோம்னா காரம் அதிகமாக நொடி அடிக்கும், நமக்கு நின்று வறுக்க முடியாது. அரைக்க போகும்போது நம்ம அந்த காம்புகளை கிள்ளி எடுத்துடலாம். இப்போ ஒரு சேஃப்டிக்கு இந்த காம்போடு வறுத்துட்றேன். முன்னாடியே அந்த காம்பை எடுத்துகிட்டு வறுத்தோம்னா இந்த மிளகா விதையெல்லாம் பட்டு காரம் நொடி அடிக்கும், நமக்கு நின்று வறுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். போதும், இதை எடுத்துடலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்க, நான் ஒரு கொத்து தான் என்கிட்ட இருந்தது. இன்னுமே கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கலாம். காஞ்ச கருவேப்பிலை இருந்ததுன்னா போட்டால் சீக்கிரமே ஆகிடும். இரும்பு சட்டியில் வறுத்தா நல்லா ஒரு அயன் கண்டென்ட் சேர்ந்துக்கும் நமக்கு. உங்களுக்கு வாசனையாகவும் இருக்கும் ரச பவுடர். அதனால தான் நான் இதில் செய்கிறது. கொஞ்சம் கூட வறுத்த காஞ்ச கருவேப்பிலை போட்டுக்கணும். இப்போ வானொலி நல்லா சூடாறிடுச்சு, கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 10-20 கிராம் இருக்கும் பெருங்காயத்தூள். இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது ஸ்பூனில் வந்து 4 ஸ்பூன் வருது, 4-5 ஸ்பூனே வருது. போட்டுக்கலாம். வானொலி லைட்டாக சூடு இருக்குது. ரொம்ப சூடாயிடுச்சுன்னா பெருங்காயத்தூள் கருகிடும். அப்புறம் அந்த வாசனை வேறு மாதிரி ஆகிடும் ஒரு மாதிரி. இப்படி லேசாக சூடில் நம்ம போட்டோம்னா சரியாக இருக்கும். கடைசியாக மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் இது வந்து 6 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதையும் சேர்த்துக்குவோம். நான் ஸ்டவ் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா சூடு ஆறிடுச்சு வானொலி. இது பயங்கர வாசனையாக இருக்குது, நல்லா பெருங்காயத்தூள் வாசனை. இதோட நம்ம இந்த அரைச்சி இதை வறுத்து வச்சது எல்லாமே இதில் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மிளகா காம்பெல்லாம் நான் எடுத்துட்டேன். இனி வந்து இது நல்லா சூடு ஆற விட்டு நான் மிக்சியில் பொடிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த மிளகு, ஜீரகம், வரமிளகா, மல்லி எல்லாமே சூடு ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா கெடாமல் இருக்கும். வெளியில் வச்சாலுமே கெட்டு போகாது. இது வந்து ரசம் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்பங்க மிளகு ஜீரகம் அரைச்சிட்டு இருக்காமல் நம்ம கல்யாண வீட்டு ரச வாசனையோட சூப்பராக நம்ம இதை வந்து ஒரு தக்காளி பழமும் கொஞ்சம் பூண்டும் தட்டி போட்டு ஒரு லெமன் அளவு புளி எடுத்து புளிஞ்சிட்டு ஈஸியாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட அடுத்த வீடியோ பார்க்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.